லேவியரகமும் அதிகாரம் பதினொன்று கத்தர் மோசையும் ஆரோணையும் நோக்கி நீங்கள் இஸ்ரேல் புத்தரோடு சொல்ல வேண்டியது என்னவென்றால் பூமியில் இருக்கிற சகல மிருகங்களிலும் நீங்கள் புசிக்கத்தக்க ஜீவ ஜந்துக்கள் யாதெனில் மிருகங்களில் வெறி குழம்புள்ளதா இருந்து குழம்புகள் இரண்டாக பிரிந்திருக்கிறதும் அசை போடுகிறதுமான இவைகளெல்லாம் நீங்கள் புசிக்கலாம் ஆனாலும் அசை போடுகிறதும் விரி குழம்புள்ளதுமானவைகளில் ஒட்டகமானது அசை போடுகிறதா இருந்தாலும் அதற்கு விரி குழம்பில்லாதபடியா அது உங்களுக்கு இருக்கும் குழி மசலானது அசை போடுகிறதா இருந்தாலும் அதற்கு விரி குழம்பில்லை அது உங்களுக்கு இருக்கும் முயலானது அசை போடுகிறதா இருந்தும் அதற்கு விரி குழம்பில்லை அது உங்களுக்கு இருக்கும் பன்றியின் குழம்பு விரி குழம்பும் இரண்டாக பிரிந்ததுமாயிருந்தும் அது அசை போடாது அது உங்களுக்கு அசுத்தமாயிருக்கும் இவைகளின் மாம்சத்தை புசிக்கும் இவைகளின் உடல்களை தொடவும் வேண்டாம் இவைகள் உங்களுக்கு தீட்டா இருக்க கடவுது ஜலத்தில் இருக்கிற இவர்களில் நீங்கள் புசிக்கத்தக்கது யாத கடல்களும் ஆறுகளும் ஆகிய தண்ணீர்களிலே சிறகும் செதிலும் எல்லாம் நீங்கள் புசிக்கலாம் ஆனாலும் கடல்களும் ஆறுகளும் ஆகிய தண்ணீர்களில் நீந்துகிறதும் வாழ்கிறதுமான பிராணிகளில் சிறகும் செதிலும் இல்லாதவைகள் யாவும் உங்களுக்கு இருப்பதாக அவைகள் உங்களுக்கு இருக்க கடவுது அவைகளின் மாம்சத்தை புசியாதிருந்து அவைகளின் உடல்களை அருவறுப்பீர்களாக தண்ணீர்களிலே சிறகும் செதிலும் இல்லாத யாவும் உங்களுக்கு இருக்க கடவுது பறவைகளை நீங்கள் புசியாமல் அருவருக்க வேண்டியவர்கள் யாதனில் கழுகும் கருடனும் கடலூராஞ்சியம் பருந்தும் சகலவித வல்லூரும் சகலவித காகங்களும் தீக்குருவியம் கூகையும் செம்பகமும் சகலவித டேகையும் ஆந்தையும் நீர்காகமும் கோட்டானும் நாரையும் கூழ கடாவும் குறுகும் கொக்கும் சகலவித ராஜாளியம் புழுக்குத்தியும் வௌவாலும் ஆகிய இவைகளே பறவைகளில் நாலு காலால் நடமாடுகிற ஊரும் பிராணிகள் யாவும் உங்களுக்கு இருப்பதாக ஆகிலும் பறவை பறக்கிறவைகளில் நாலு காலால் நடமாடுகிற யாவிலும் நீங்கள் புசிக்கத்தக்கது யாதெனில் தரையிலே தத்துகிறதற்கு கால்களுக்கு மேல் தொடைகள் உண்டாயிருக்கிறவைே வெட்டுக்கிளி ஜாதியாயிருக்கிறதையும் சோழையாம் என்னும் கிளி ஜாதியாயிருக்கிறதையும் அர்வல் என்னும் கிளி ஜாதியாயிருக்கிறதையும் ஆகாபு என்னும் கிளி ஜாதியாக இருக்கிறதையும் நீங்கள் புசிக்கலாம் பறக்கிறவைகளில் நாலு காலால் நடமாடுகிற மற்ற யாவும் உங்களுக்கு அருவருப்பதா இருப்பதாக அவைகளாலே தீட்டுப்படுவீர்கள் அவைகளின் உடலை தொடுகிறவன் எவனும் சாயங்காலம் மட்டும் தீட்டுப்பட்டிருப்பான் அவைகளின் உடலை சுமந்தவன் எவனும் தன் வஸ்திரங்களை தோய்க்க கடவன் அவன் சாயங்காலம் மட்டும் தீட்டுப்பட்டிருப்பான் விரி நகங்கள் இருந்தும் இரு பிளவான குழம்பு குழம்பில்லாமலும் அசை போடாமலும் இருக்கிற மிருகங்கள் யாவும் உங்களுக்கு இருப்பதாக அவைகளை தொடுகிறவன் எவனும் தீட்டுப்படுவான் நாலு காலால் நடக்கிற சகல ஜீவன்களிலும் தங்கள் உள்ளங்கால்களை ஊன்றி நடக்கிற யாவும் உங்களுக்கு இருப்பதாக அவைகளின் உடலை தொடுகிறவன் எவனும் சாயங்காலம் மட்டும் தீட்டுப்பட்டிருப்பான் அவைகளின் உடலை சுமந்தவன் தன் வஸ்திரங்களை துவைக்க கடவன் அவன் சாயங்காலம் மட்டும் தீட்டுப்பட்டிருப்பான் இவைகள் உங்களுக்கு தீட்டா இருக்க கடவுது தரையில் ஊறுகிற பிராணிகளில் உங்களுக்கு அசுத்தமானவைகள் எவை எனில் பெருச்சாளியும் எலியும் சகலவிதமான ஆமையும் உடும்பும் அழுங்கும் ஓனானும் பள்ளியும் பச்சவந்தியம் ஆகிய இவைகளே சகல ஊறும் பிராணிகளிலும் இவைகள் உங்களுக்கு தீட்டா இருக்க கடவுது அவைகளில் செத்ததை தொடுகிறவன் எவனும் சாயங்காலம் மட்டும் தீட்டுப்பட்டிருப்பான் அவைகளில் செத்தது ஒன்று யாதொன்றின் மேல் விழுந்தால் அது தீட்டுப்பட்டிருக்கும் அது மர பாத்திரமானாலும் வஸ்திரமானாலும் தோலானாலும் பையானாலும் வேலை செய்கிறதற்கேற்ற ஆயுதமானாலும் சாயங்காலம் மட்டும் தீட்டாயிருக்கும் அதை தண்ணீரில் போட வேண்டும் அப்பொழுது சுத்தமாகும் அவைகளில் ஒன்று மண்பாண்டத்திற்குள் விழுந்தால் அதற்குள் இருக்கிறவை யாவும் தீட்டுப்பட்டிருக்கும் அதை உடைத்து போட வேண்டும் புசிக்கத்தக்க போஜன பதார்த்தத்தின் மேல் அந்த தண்ணீர் பட்டால் அது தீட்டாகும் குடிக்கத்தக்க எந்த பானமும் அப்படிப்பட்ட பாத்திரத்தினால் தீட்டுப்படும் அவைகளின் உடலில் யாதொன்று எதின்மேல் விழுதோ அதுவும் தீட்டுப்படும் அடுப்பானாலும் மண் தொட்டியானாலும் தகர்க்கப்படுவதாக அவைகள் தீட்டுப்பட்டிருக்கும் ஆகையால் அவைகள் உங்களுக்கு தீட்டாயிருக்க கடவுது ஆனாலும் நீரூற்றும் மிகுந்த ஜலம் உண்டாகிய கிணறும் சுத்தமாயிருக்கும் உள்ள உடலை தொடுகிறவன் தீட்டுப்படுவான் மேற்சொல்லியவைகளின் உடலில் யாதொன்று விதை தானியத்தின் மேல் விழுந்தால் அது தீட்டுப்படாது அந்த உடலில் யாதொன்று தண்ணீர் வாக்கப்பட்டிருக்கிற விதையின் மேல் விழுந்ததானால் அது உங்களுக்கு தீட்டாயிருக்க கடவுது உங்களுக்கு ஆகாரத்துக்கான ஒரு மிருகம் செத்தால் அதன் உடலை தொடுகிறவன் சாயங்காலம் மட்டும் தீட்டுப்பட்டிருப்பான் அதன் மாம்சத்தை புசித்தவன் தன் வஸ்திரங்களை துவைக்க கடவன் அவன் சாயங்காலம் மட்டும் தீட்டுப்பட்டிருப்பான் அதன் உடலை எடுத்து போனவனும் தன் வஸ்திரங்களை துவைக்க கடவன் அவனும் சாயங்காலம் மட்டும் தீட்டுப்பட்டிருப்பான் தரையில் ஊறுகிற பிராணிகளெல்லாம் உங்களுக்கு அறிவறுப்பாயிருக்க கடவுது அவை புசிக்கப்படலாகாது தரையில் ஊறுகிற சகல பிராணிகளிலும் வயிற்றினால் நகரவைகளாக நகரவை நகருகிறவைகளையும் நாலு காலால் நடமாடுகிறவர்களையும் அநேக கால்களுள்ளவைகளையும் உள்ளவைகளையும் புசையாதிருப்பீர்களாக அவைகள் அருவருப்பானவைகள் ஊறுகிற எந்த பிராணிகளிலும் உங்களை அருவரப்பாக்கிக் கொள்ளாமலும் அவைகளால் தீட்டுப்படாமலும் இருப்பீர்களாக அவைகளாலே நீங்கள் தீட்டுப்படுவீர்கள் நான் உங்கள் தேவனாகிய கர்த்தர் நான் பரிசுத்தர் ஆகையால் தரையில் உருகிற எந்த பிராணிகளிலும் உங்களை தீட்டுப்படுத்தாமல் உங்களை பரிசுத்த கொண்டு பரிசுத்தராக இருப்பீர்களாக நான் உங்கள் தேவனாயிருக்கும்படி உங்களை எகிப்து தேசத்திலிருந்து வரப்படின கர்த்தர் நான் பரிசுத்தர் ஆகையால் நீங்களும் பரிசுத்தராக இருப்பீர்களாக சுத்தமானதற்கும் அசுத்தமானதற்கும் புசிக்கத்தக்க ஜந்துக்களுக்கும் புசிக்கத்தகாத ஜந்துக்களுக்கும் வித்தியாசம் பண்ணும் பொருட்டு மிருகத்துக்கும் பறவைகளுக்கும் தண்ணீர்களில் நீந்துகிற சகல ஜீவ ஜந்துக்களுக்கும் பூமியின் மேல் ஊறுகிற சகல பிராணிகளுக்கும் அடுத்த பிரமாணம் இதுவே என்று சொல் சொல்லுங்கள் என்றார் லேவியராகமும் அதிகாரம் பணிரண்டு பின்னும் கத்தர் மோசே நோக்கி நீ இசை விழுப்புத்தரோடு சொல்ல வேண்டியது என்னவென்றார் ஒரு ஸ்திரீ கற்பவதியாகி ஆண் பிள்ளையை பெற்றால் அவள் சூதகஸ்திரி விளக்கா இருக்கும் நாட்களுக்கு சரியாக ஏழு நாள் தீட்டாயிருப்பாள் எட்டாம் நாளிலே அந்த பிள்ளையினுடைய நுனி தோலின் மாம்ச மிருத்த சேதனம் பண்ணப்பட கடவுது பின்பு அவள் முப்பத்து மூன்று நாள் தன் உதிர சுத்திகரிப்பு நிலையிலே இருந்து சுத்திகரிப்பு நாட்கள் நிறைவேறும் அளவும் பரிசுத்தமான யாதொரு வஸ்தையும் தொடவும் பரிசுத்த பரிசுத்தலத்துக்குள் வரவும் கூடாது பெண் பிள்ளையை பெற்றா பெற்றாளாகில் அவள் இரண்டு வாரம் சூதகஸ்திரியைப் போல தீட்டாயிருந்து பின்பு அறுபத்தாறு நாள் உதிர சுத்திகரிப்பு நிலையிலே இருக்க கடவுள் அவள் ஆண் பிள்ளையாவது பெண் பிள்ளையாவது பெற்றதற்காக அவளுடைய சுத்திகரிப்பு நாட்கள் நிறைவேறின பின்பு அவள் ஒரு வயதான ஆட்டுக்குட்டியை சர்வாங்க தகன பலியாகும் ஒரு புறா குஞ்சையாவது காட்டு புறாவையாவது பாவ நிவாரண பலியாகும் ஆசிரிப்பு கூடார வாசலில் ஆசாரிடத்திற்கு கொண்டு வர கடவுள் அதை அவன் கத்துடைய சன்னதியில் பலியிட்டு அவளுக்காக பாவ நிவர்த்தி செய்வானாக அப்பொழுது அவள் தன் உதிர ஊரலின் தீட்டு நீங்கி சுத்தமாவாள் இது ஆண் பிள்ளையையாவது பெண் பிள்ளையாவது பெற்றவளை குறித்த பிரமாணம் ஆட்டு கொட்டியை கொண்டு வர அவளுக்கு சக்தி இல்லாதிருந்தால் இரண்டு காட்டுப்புறாக்களையாவது இரண்டு புறா குஞ்சுகளையாவது ஒற்றை சர்வாங்கதர மற்றொன்றை பாவ நிவாரண வழியாகவும் கொண்டு வர கடவுள் அதனால் ஆசாரியன் அவளுக்காக பாவ நிவர்த்தி செய்ய கடவன் அப்பொழுது அவள் சுத்தமாவாள் என்று சொல் என்றார் லேவியராகவும் அதிகாரம் பதிமூன்று பின்னும் கத்தர் மோசையும் ஆரோனையும் நோக்கி ஒரு மனிதனுடைய சரீரத்தின் மேல் குஷ்டரோகம் போலிருக்கிற ஒரு தடிப்பாவது அசராவது வெள்ளைப்படராவது உண்டானால் அவன் ஆசாரியனாகிய ஆறுனிடத்திலாகிலும் ஆசாரியராகிய அவன் குமாரில் ஆகிலும் கொண்டு வரப்பட கடவன் அப்பொழுது ஆசாரியன் அவன் சரீரத்தின் மேல் இருக்கிற ரோகத்தை பார்க்க வேண்டும் ரோகம் இருக்கும் இடத்தில் மயிறு வெளுத்தும் ரோகமுள்ள இடம் அவனுடைய மற்ற சரீரத்தை பார்க்கலும் அதிகமாய் குழிந்தும் இருந்தால் அது குஷ்டரோகம் ஆசாரியன் அதனை பார்த்தபின் அவனை தீற்றுள்ளவன் என்று தீர்க்க அவன் சரீரத்தின் மேல் வெள்ளை பட படர்ந்திருந்தாலும் அவ்விடம் அவனுடைய மற்ற தோலை பார்க்கிறும் அதிக பல்லமாயிராமலும் அதன் மயிர் வெள்ளையாக மாறாமலும் இருந்தால் ஆசாரியன் அவனை ஏழு நாள் அடைத்து வைத்து ஏழாம் நாளில் அவனை பார்க்க கடவன் தோளில் ரோகம் அதிகப்படாமல் அவன் பார்வைக்கே ரோகம் நின்றிருந்தார் ஆசாரியன் இரண்டாந்தரம் அவனை ஏழு நாள் அடைத்து வைத்து இரண்டாந்தரம் அவனை ஏழு நாளில் பார்க்க கடவன் தோலில் ரோகம் அதிகப்படாமல் சுருங்கியிருந்தால் ஆசாரியன் அவனை சுத்தமுள்ளவன் என்று தீர்க்க கடவன் அது அசரு அவன் தன் வஸ்திரங்களை தோய்த்து இருப்பானாக தன்னை சுத்தமுள்ளவன் என்று தீர்க்கதற்கு அவன் தன் தன்னை ஆசாரியனுக்கு காண்பித்த பின்பு அசரு தோளில் அதிகமாய் படர்ந்திருந்தால் அவன் மறுபடியும் ஆசாரியனுக்கு தன்னை காண்பிக்க கடவன் அப்பொழுது அசுர தோலில் தோளிலே படர்ந்து படர்ந்தது என்று ஆசாரியன் கண்டார் ஆசாரியன் அவனை தீற்றுள்ளவன் என்று தீர்க்க கடவன் அது குஷ்டரோகம் குஷ்டரோகம் ஒரு மனிதனுக்கு இருந்தால் அவனை ஆசார் நிலத்தில் கொண்டு வர வேண்டும் அப்பொழுது ஆசாரியன் அவனை பார்த்து தோளிலே வெள்ளையான தடிப்பா இருந்து அது மயிரை வெண்மையாக மாற பண்ணார் பண்ணிற்றென்றும் அந்த தடிப்புள்ள இடத்திலே ரண மாம்சம் உண்டென்றும் கண்டால் அது அவன் சரீரத்தில் நாள்பட்ட குஷ்டம் அவன் தீட்டுள்ளவன் ஆதலால் ஆசாரியன் அவனை அடைத்து வைக்காமல் தீட்டுள்ளவன் என்று தீர்க்க கடவன் ஆசாரியன் பார்க்கிற இடங்களெல்லாம் இடங்களெலெங்கும் தோலிலே குஷ்டம் தோன்றி அந்த ரோகமுள்ளவனுடைய தலை தொடங்கி அவன் கால் மட்டும் அது தேக முழுவதையும் மூடியிருக்க கண்டால் அப்பொழுது ஆசாரியன் பார்த்து குஷ்டர் அவன் சரீரம் முழுவதையும் கூடியிருந்தால் அவனை சுத்தமுள்ளவன் என்று தீர்க்க கடவன் அவன் உடம்பெல்லாம் வெண்மையாய்ப் போனபடியால் அவன் சுத்தமுள்ளவன் ஆனாலும் இரண் இரண மாம்சம் அவனில் காணப்பட்டால் அவன் தீட்டுள்ளவன் ஆகையான் ரண மாம்சத்தை ஆசாரியன் காணும்போது அவனை தீட்டுள்ளவன் என்று தீர்க்க கடவன் ரணமாகசம் தீற்றுள்ளது அது குஷ்டம் அல்லது ரணமாகம்சம் மாறி வெண்மையானால் அவன் ஆசாரின ஆசாரினத்திற்கு ஆசாரினிடத்துக்கு வர வேண்டும் ஆசாரியன் அவனை பார்த்து ரோகமுள்ள இடம் வெண்மையாக மாறினதென்று கண்டால் ஆசாரியன் அவனை சுத்தமுள்ளவன் என்று தீர்க்க கடவன் அவன் சுத்தமுள்ளவன் சரீரத்தின் மேல் புண் உண்டாயிருந்து ஆறி போய் அவ்விடத்திலே ஒரு வெள்ளை தடிப்பாவது சிவப்பு கலந்த ஒரு வெள்ளை படராவது உண்டானால் அதை ஆசாரியனுக்கு காண்பிக்க வேண்டும் ஆசாரியன் அதை பார்த்து அவ்விட மற்ற தோலை பார்க்கிலும் குழி திரு குழிந்திருந்தும் அதன் மயிர் வெள்ளையாக மாறியிருக்கும் மாறியிருக்கவும் கண்டால் ஆசாரியன் அவனை தீற்றுள்ளவன் என்று தீர்க்க வேண்டும் அது புண்ணில் எழும்பின குஷ்டா ஆசாரியன் அதை பார்த்து அதில் வெள்ளை மயிர் இல்லை என்றும் அது மற்ற தோலை பார்க்கலும் குழைந்திராமல் சுருங்கி இருக்கிறது என்றும் அவன் ஏழு நாள் அடைத்து வைத்து அவனை ஏழு நாள் அடைத்து வைத்து அது தோலில் அதிகமாய் படர்ந்திருக்க கண்டால் அவனை தீற்றுள்ளவன் என்று தீர்க்க கடவன் அது குஷ்டந்தான் அந்த வெள்ளை படர் அதிகப்படாமல் அவ்வளவில் நின்றிருக்குமாகில் அது புண்ணின் தழும்பாயிருக்கும் ஆகையால் ஆசாரியன் அவனை சுத்தமுள்ளவன் என்று தீர்க்க கடவன் ஒருவனுடைய சரீரத்தின் மேல் நெருப்பு பட்டதினாலே வெந்து அது வேக்காடு ஆறி போன இடத்திலே சிவப்பான படராவது வெண்மையான படராவது உண்டானால் ஆசாரியன் அதை பார்க்க கடவன் அந்த படரிலே மயிர் வெண்மையாக மாறி அவிடமற்ற தோலை பார்க்கலும் பள்ளமுள்ளதாக இருந்தால் அது வேக்காட்டினால் எழும்பின உஷ்டம் ஆகையால் ஆசாரியன் அவனை தீற்றுள்ளவன் என்று தீர்க்க கடவன் அது குஷ்டரோகம்தான் ஆசாரியன் அதை பார்க்கிறபோது படரிலே வெள்ளை மயிர் இல்லை என்றும் அது மற்ற தோலை பார்க்கலும் குழிந்திராமல் சுருங்கி இருக்கிறது என்றும் கண்டானாகில் அவன் ஏழு நாள் அடைத்து வைத்து ஏழாம் நாளில் அவனை பார்க்க கடவன் அது தோலில் அதிகமாய் படர்ந்திருந்தால் ஆசாரியன் அவனை தீற்றுள்ளவன் என்று தீர்க்க கடவன் அது குஷ்டரோகம் படனானது தோலில் பெருகாமல் அவ்வளவில் நின்று ஆகில் அது சூட்டினால் உண்டான தழும்பு ஆசாரியன் அவனை சுத்தமுள்ளவன் என்று தீர்க்க கடவன் அது சூட்டினால் வந்த வேக்காடு புருஷனுக்காகிலும் ஸ்ரீக்காகிலும் தலையிலாவது தாடியிலாவது ஒரு சொறி உண்டானால் ஆசாரியன் அதை பார்த்து அவ்விட மற்ற தோலை பார்க்கலாம் பள்ளமும் அதிலே பொன் நிறமும் மெருதுவா கண்டால் ஆசாரியன் அவனை தீற்றுள்ளவன் என்று தீர்க்க கடவன் அது தலையிலும் தாடியிலும் உண்டாகிற சொறி குஷ்டம் ஆசாரியன் அந்த சொறி குஷ்டத்தை பார்க்கும்போது அவ்விடம் மற்ற தோலை பார்க்கலும் பள்ளமாக இராமலும் அதிலே கருத்த மயிர் இல்லாமலும் இருக்க கண்டால் ஆசாரியன் அவனை ஏழு நாள் அடைத்து வைத்து ஏழாம் நாளில் ஆசாரியன் அதை பார்க்க கடவன் அந்த சொறி இடங்கொள்ளாமலும் அதிலே பொன்னிற மயிர் இல்லாமலும் அவ்விடம் மற்ற தோலை பார்க்கலும் பள்ளமில்லாமலும் இருந்தால் அந்த சொறியுள்ள இடம் தவிர மற்ற யாவையும் அவன் சிறைத்து கொள்ள கடவன் பின்பு ஆசாரின் இரண்டாம் தரம் அவனை ஏழு நாள் அடைத்து வைத்து ஏழாம் நாளில் அதை பார்க்க கடவன் சொறி தோளில் இடங்கொள்ளாமலும் அவ்விடம் மற்ற தோலை பார்க்கலும் பள்ளமில்லாமலும் இருந்தால் ஆசாரியன் அவனை சுத்தமுள்ளவன் என்று தீர்க்க கடவன் அவன் தன் வஸ்திரங்களை தோய்த்த பின் சுத்தமாயிருப்பான் அவன் சுத்தமுள்ளவன் என்று தீர்க்கப்பட்ட பின் அந்த சொறி தோளில் இடங்கொண்டதானால் ஆசாரியன் அவனை பார்க்க கடவன் சொறி தோளில் இடம் கொண்டிருந்தால் அப்பொழுது மயிர் பொன்னிறமா அல்லவா என்று ஆசாரியன் விசாரிக்க வேண்டியதில்லை அவன் தீட்டுள்ளவனே அவன் பார்வைக்கே அந்த சொறி நீங்கி அவன் கருத்த மயிர் முளைத்ததாகில் சொறி சுத்தமாயிற்று அவன் சுத்தமுள்ளவன் ஆசாரியன் அவனை சுத்தமுள்ளவன் என்று தீர்க்க கடவன் ஒரு புருஷனுக்காகிலும் ஸ்திரீக்காகிலும் அவர்கள் சரீரத்தின் மேல் வெள்ளத் வெள்ளை புள்ளிகள் உண்டாயிருந்தால் ஆசாரியன் பார்க்க கடவன் அவர்கள் சரீரத்திலே மங்கின வெள்ளை புள்ளிகள் இருந்தால் அது தோளில் எழும்புகிற வெள்ளை தேமல் அவர்கள் சுத்தமுள்ளவர்கள் ஒருவனுடைய தைல தலைமயிரை ஒதிர்ந்து அவன் மொட்டையானாலும் அவன் சுத்தமா இருக்கிறான் அவனுடைய முன்னந்தலை மயிர் உதிர்ந்தால் அவன் அரை மொட்டையன் அவனும் சுத்தமா இருக்கிறான் மொட்டை மொட்டை தலையிலாவது அரை மொட்டை தலையிலாவது சிவப்பு கலந்த வெண்மையான படர் உண்டானால் அது அதில் எழும்புகிற குஷ்டரோகம் ஆசாரியன் அவனை பார்க்க கடவன் அவனுடைய மொட்டை தலையிலாவது அரை மொட்டையாவது தலையில் அரை மொட்டை தலையிலாவது மற்ற அங்கங்களின் மேல் உண்டாகும் குஷ்டரோகத்தைப் போல சிவப்பு கலந்த வெண்மையான தடிப்பு இருக்க கண்டால் அவன் குஷ்டரோகி அவன் தீட்டுள்ளவன் ஆசாரியன் அவனை தீட்டுள்ளவன் என்று தீர்க்க கடவன் அவன் வியாதி அவன் தலையிலே இருக்கிறது அந்த வியாதி உண்டாயிருக்கிறத இருக்கிற குஷ்டரோகி வஸ்திரம் கிழித்தவனாயும் தன் தலையை மூடாதவனாயும் இருந்து அவன் தன் தாடியை மூடிக்கொண்டு கொண்டு தீற்று தீட்டு என்று சத்தமிட வேண்டும் அந்த வியாதி அவனில் இருக்கும் நாள் வரைக்கும் தீற்றுள்ளவனாக எண்ணப்பட கடவன் அவன் தீற்றுள்ளவனே ஆகையால் அவன் தனியே குடியிருக்க வேண்டும் அவன் குடியிருப்பு பாளையத்துக்கு புறம்பே இருக்க கடவுது ஆட்டு மயிர் வஸ்திரத்திலாவது பஞ்சு நூல் வஸ்திரத்திலாவது பஞ்சு நூல் அல்லது ஆட்டு மயிரான பாவிலாவது ஊடையிலாவது ஒரு தோளிலாவது தோளினால் செய்த சகலவ் வஸ்து விழாவது குஷ்டதோஷம் தோன்றி தோன்றி வஸ்திரத்திலாவது தோளிலாவது பாலிலாவது பாவிலாவது ஊடையிலாவது தோலினால் செய்த எந்தவித வஸ்துவிலாவது குஷ்டதோஷம் பச்சையாயாவது சிவப்பாயாவது காணப்பட்டால் அது இருக்கும் அதை ஆசாரியனுக்கு காண்பிக்க வேண்டும் ஆசாரியன் அதை பார்த்து ஏழு நாள் அடைத்து வைத்து ஆ ஏழாம் நாளிலே அதை பார்க்க கடவன் வஸ்திரத்திலாவது பாவிலாவது ஊடையிலாவது தோலிலாவது தோலினால் செய்த எந்தவித வஸ்து விழாவிலாவது அது அதிகப்பட்டிருந்தால் அது அரிக்கிற குஷ்டம் அது தீட்டுள்ளதாக இரு தீட்டாக இருக்கும் அந்த தோஷம் இருக்கிற ஆட்டு மயறினாலும் பாவு பஞ்சு நூலினாலும் செய்த வஸ்திரங்களையும் பாவையும் ஓடையையும் தோலினால் செய்த எந்தவித வஸ்துக்களையும் சுற்றறிக்க கடவன் அது அரிக்கிற குஷ்டம் ஆகியால் அக்கனியல் சுட்டரிக்கப்பட வேண்டும் வஸ்திரத்தின் பாவிலாவது ஓடையிலாவது தோலினால் செய்த எந்தவித வஸ்திரத்தினாலாவது அது தோஷம் அகப்படவில்லை என்று ஆசாரியன் கண்டார் அப்பொழுது ஆசாரியன் அதை கழுவு சொல்லி அப்பொழுது ஆசாரியன் அதை கழுவ சொல்லி இரண்டாந்திரம் ஏழு நாள் அடைத்து வைத்து அது கழுவப்பட்ட பின் அதை பார்க்க கடவன் அந்த தோஷம் அதிகப்படாதிருந்தாலும் அது நிறம் இருந்தால் மாறாததாயிருந்தால் இருக்கும் அக்கினியில் அதை சுட்டரிக்க வேண்டும் அது அவ்வஸ்திரத்தின் உட்புறத்திலும் வெளிப்புறத்திலும் உருவ அரிக்கும் கழுவப்பட்ட பின்பு அது குறுக்கென்றென்று ஆசாரியன் கண்டே அதை வஸ்திரத்தாவது தோலினா தோளிலாவது பாவிலாவது ஊடையிலாவது இராதபடிக்கே போட வேண்டும் இது இன்னும் வஸ்திரத்திலாவது பாவிலாவது ஊடையிலாவது தோலினால் செய்த எந்தவித வஸ்திரி விழாவிலாவது காணப்பட்டால் அது படரும் தோஷம் ஆகையினால் அது உள்ளத்தை அக்கனியால் சுட்டரிக்க வேண்டும் வஸ்திரத்தின் பாவாவது ஊடையாவது தோலினால் செய்த எந்தவித வஸ்துவாவது கழுவுப்பட்ட பின் அந்த தோஷம் அதை பிடிக்கும் போயிற்றேயானால் இரண்டாந்தரம் அழுவப்பட வேண்டும் அப்பொழுது அது சுத்தமாக இருக்கும் ஆட்டு மயிரிலாகிலும் பஞ்சு நூலிலாகிலும் மெய்த வஸ்திரங்களையாவது பாம்பைகளையாவது சா ஊடையையாவது தோலினால் செய்த எந்தவித வஸ்துவையாவது சுத்தம் என்றாவது தீற்றென்றாவது தீர்க்கதற்கு அதனுடைய குஷ்ரோகத்து கடுத்த பிரமாணம் இதுவே என்றார்